நமக்கென யாரும் இல்லாத போதுதான் தனிமை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாடம் கற்பிக்கும். யாரையும் நம்பாதே என்று உங்களுக்கு தேவை என்பதற்காக மட்டும் ஒருவரை நேசிக்காதீர்கள். உங்களை தேவையில்லை என்பதற்காக எவர் ஒருவரையும் வெறுத்து விடாதே. காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசி. ஒருவருக்கு நம்பிக்கையாக இருங்கள். ஒருவரை ஏமாற்றி இன்னொருவருக்கு நம்பிக்கையாக இருக்காதீர்கள். எல்லோரும் என்ன நினைப்பார்கள் என்ற கேள்வியே பலரின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கும். நம்மை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்ற நிலை உங்களுக்கு வரும்போது அனைவரையும் நன்றாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் கவலைகளை விளம்பரம் செய்து எந்த பயனுமில்லை. ஏனென்றால் அவற்றை யாரும் வாங்க மாட்டார்கள்.